வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா பெரிய விஷயத்தை எப்படி ஈஸியாக பண்ண போகிறோம் அப்படின்றது தான். பெரிய விஷயம் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஷாக்கிங் ஆகிடும், எப்படிடா இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றது. ஆனால் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அதெல்லாம் சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பெரிய பில்டிங் நீங்கள் கட்டணும் அப்படின்னாக்கா முதல்ல வந்து அஸ்திவாரம் அப்படின்னு நம்ம போட்டாகணும். ஸோ அஸ்திவாரம் போட்டதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா செங்கல்ல வச்சு தான் நம்ம ஒரு பில்டிங்கை கட்ட முடியும். ஒரு ஒரு செங்கல்லாம் எடுத்து வச்சா தான் பெரிய பில்டிங் வரும். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளாக நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஓகே, பில்டிங் நம்ம எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து உங்களுடைய ட்ரீம் என்ன இருக்கோ, அதாவது கனவுகள் என்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து நினச்சிங்க. அதை வந்து எப்படி அச்சீவ் பண்ண போகிறோன்றதை வந்து நான் தெளிவாக ஒரு மேப் போட்டு சொல்கிறேன். முதல்ல வந்து ஒரு பில்டிங் கட்டணும் அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பிளான் போடுவோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து ஒரு பிளான் வேணுமா இருக்குது, நம்ம என்ன செய்ய போகிறோன்றது. எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு குடிசை வீடு கட்ட போகிறோமா இல்லை பெரிய பில்டிங் கட்ட போகிறோமா அப்படின்னு நம்ம வந்து டிசைட் பண்ணணும். பல பேர் வந்து டிசைட் பண்ணாமலே நான் கட்ட போகிறேன், பில்டிங் கட்ட போகிறேன், பில்டிங் கட்ட போகிறேன்னு சொல்லுவாங்களே தவிர அது என்ன பில்டிங்ன்றது இன்ன வரைக்கும் டிசைட் பண்ணியிருக்க மாட்டாங்க. முதல்ல நீங்கள் வந்து டிசைட். ஓகே, நம்ம வந்து பிளானும் போட்டாச்சு. அதேமாதிரி வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் அவைலபிள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒன்ஸ் நான் எல்லாமே கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறமா நம்மளோட பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணணும். ஸோ ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா உள்ளே இறங்கி நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது. முதல்ல வந்து நம்ம டிசைட் பண்ணணும். ஒன்று வந்து டீம் ஒர்க் ஆகுமா, அதாவது எல்லா சைட்லேருந்து நம்ம சப்போர்ட் வரும்போது நம்ம வந்து ஒரு ஒர்க்கை வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும் மொத்தத்திற்கும். அப்படி நம்ம ஒண்டியாக தான் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து டைம் மேனேஜ்மெண்ட்டுன்னு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது காலையில் எழுந்ததுலேருந்து நைட் படுக்க போகிற வரைக்கும் உங்களுடைய ஒர்க்கை வந்து சின்ன சின்னதாக டிவைட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா பார்க்குவீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ராவல் ஃபெசிலிட்டிஸ் இல்லைனாக்கா அந்த இடத்த நீங்கள் வாங்குறது வந்து வேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், ஒரு காட்டுக்குள்ளே நீங்கள் லேண்ட் வாங்கிட்டீங்கன்னாக்கா ஸோ எல்லா விஷயமும் நீங்கள் ஒரு சிட்டிக்கோ இல்லை டவுனுக்கோ போய் வாங்கின்னு வரும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே போல் தான் நீங்கள் வந்து டிசைட் பண்ணாமல் எந்த ஒரு பிளானும் போடாமல் நீங்கள் வந்து டேரெக்டாக ஒரு விஷயத்தை நீங்கள் இறங்கும் போது அது செய்ய முடியிற விஷயமா இருந்தாலும் இது வந்து டிலே ஆகும், ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் கிடைக்காம போகும். அதனால முதல்ல வந்து திங்க் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து எந்த சைட்லேருந்து சப்போர்ட்டெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஃபேமிலியிலேருந்து சப்போர்ட் கிடைக்குமா, ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து சப்போர்ட் கிடைக்குமா, இல்லை பேங்க் சைட்லேருந்து சப்போர்ட் கிடைக்குமா, இல்லை அதர் சர்க்கிள்ஸ் உங்களுக்கு வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா, இல்லை நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக தான் பிஸ்னஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நீங்கள் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ அப்படி டிசைட் பண்ணாமல் எந்த விஷயத்துலையும் இறங்காதீங்க.
ஓகே, நம்மளுடைய ட்ரீமுக்கு இப்போ வந்து ப்ராப்பரான ஒரு ஐடியா கிடைச்சாச்சு, எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு போகணுன்னு. ஸோ ப்ராப்பர் பிளானிங் இருக்குது, ஸோ டீம் ஒர்க் இருக்குது, ப்ளஸ் வந்து டைமும் நம்ம வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ண இருக்கோம். இப்போ எல்லா விஷயமும் ஆன உடனே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, சர்டன் திங்ஸை வந்து நம்ம வந்து இன்வால்வ் பண்ணணும். ஸோ இந்த இன்வால்வ் பண்ணணும் அப்படின்னும் போது உங்களுடைய அறிவு இந்த இடத்துல தான் யூஸ் ஆகுது. ஸோ இதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு வேலையை வந்து ஒருத்தர்ட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து அப்பப்போ நீங்கள் வந்து கண்காணிக்கணும். ஸோ ஒரு கண்காணிக்காமல் போனீங்கன்னா அந்த வேலை வந்து சரியாக நடக்காது. ஓகே, நம்ம இப்போ வந்து ஆக்ஷன்ஸில் இறங்கியாச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேலையை வந்து நம்ம டிவைட் பண்ணி நம்ம குத்தாச்சு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க இந்தந்த டைமுக்கு இந்தந்த ஒர்க் பண்ண போகிறீங்க அப்படின்றது. ஸோ இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஸோ எல்லா வேலையும் வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல வந்து பேஸ்மெண்ட்டுன்னு ஒன்று போடுவாங்க. ஸோ பேஸ்மெண்ட்டுன்னு போடும்போது இதுதான் ஆக்சுவலாக வந்து எக்ஸாக்ட் பிளான். இந்த எக்ஸாக்ட் பிளானில் பார்த்தீங்கன்னா வாஸ்து இருக்கா, எந்த இடத்துல வந்து ரெஸ்ட் ரூம் இருக்கணும், எந்த இடத்துல பெட்ரூம் இருக்கணும், எந்த இடத்துல கிச்சன் இருக்கணும்னு நம்ம வந்து டிசைட் பண்ணணும். ஸோ வித்தவுட் டிசைன் பண்ணாத நீங்கள் வந்து டேரெக்டாக பில்டிங் கட்டணும் அப்படின்னாக்கா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். எந்த இடத்துல எந்த ஆப்ஷன் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாமல் குழம்பிட்டு திருப்பி வந்து அதை முதல்ல இருந்து இடிச்சிட்டு நம்மளால கட்டவும் முடியாது, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணவும் முடியாத ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே நம்ம வந்து ஓகே, அடுத்து நம்மளுக்கு தேவையானது பில்லர்ஸ். பில்லர்ஸ் இல்லைனாக்கா ஒரு பில்டிங் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காதுன்னு அது வந்து உங்களுக்கு க்ளீனாக தெரியும். ஸோ இந்த பில்லர்ஸ்ன்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஷியல். இந்த ஃபைனான்ஷியல் சப்போர்ட் வந்து வீக்காக இருந்தாக்கா நம்மளால் கம்ப்ளீட்டாக அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் முதல்ல நீங்கள் வந்து ஃபைனான்ஷியலி ஸ்ட்ராங்காக இருக்கணும். அடுத்து உங்களோட ஃபேமிலியோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைடோ இல்லை ஒர்க்கர் சைடு, அதாவது டீம் ஒர்க்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இந்த சைடில் சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இன்கேஸ் நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுறீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் எஃபெக்ட் ஆகாத அளவுக்கு நீங்கள் வந்து அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ தான் உங்களால். இன்கேஸ் நீங்கள் வந்து அலோனாக பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒன்று நோட்டு புக்கில் வச்சு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிடுவாங்க, என்னென்ன வேலை வந்து பண்ணியிருக்கீங்க, எது எது பெண்டிங் இருக்குன்றது. இன்கேஸ் வந்து குரூப்பாக இருக்கும் போது நான் ஆல்ரெடி சொன்னேன். ஸோ டீம் ஒர்க்கை வந்து அப்பப்போ கண்காணிச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், என்ன நடந்துன்னு இருக்குன்னு உங்களுக்கு வந்து தெரியும். அடுத்து மிக முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா செங்கல். இந்த செங்கலை தான் நம்மளோட லைஃப்பை நம்ம கன்சிடர் பண்ணிக்கணும். ஒரு பெரிய விஷயத்தை நம்மளால் இம்மிடியட்டாக பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் நீங்கள் இந்த பெரிய விஷயத்தை பண்ணணுன்னா செங்கல் போல் சின்ன சின்ன சின்னதாக டிவைட் பண்ணிக்கோங்க. டிவைட் பண்ணதுக்கப்புறமா 1 to 1000 consider பண்ணிக்கோங்க. முதல்ல டேரெக்டாக நம்மளால் 1லேருந்து 1000 போயிட முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், 1 2 3 4 அப்படின்னு ஒரு ஒரு செங்கலாக தான் நம்ம எடுத்து வைக்க முடியும். ஸோ அதை போல் உங்களோட ஒர்க்கை சின்ன சின்னதாக டிவைட் பண்ணிக்கின்னு ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து அடுக்கி வைக்கும் போது உங்களோட பெரிய வேலை கூட ஈஸியாக.
அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் அண்ட் இன்டீரியர்ஸ். நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா, இன்டீரியர்ஸும் இல்லை வந்து பெயிண்டிங்கும் இல்லைனாக்கா அந்த பில்டிங் வந்து முழுமையடையாது. ஸோ அதே போல் தான் மார்க்கெட்டிங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மார்க்கெட்டிங் அண்ட் அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ ஒரு ஒர்க்கை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா இதை வந்து வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும். பட் இது வந்து ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ்க்கோ இல்லை வந்து ஃபேமிலி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்கோ அப்ளிகபிள் இல்லை. ஸோ அதர் தென் உங்களோட அச்சீவ்மெண்ட் என்ன இருந்தாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் வந்து காமிங்க. I hope இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து யாருக்காவது தேவைப்பட்டாக்கா அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதனால எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.